வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தல் அமைதியாக நடந்தது. தமிழகத்தில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டுப்பதிவு. நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்த இளம் வாக்காளர்கள். விளவங்கோடு இடைத்தேர்தலில் அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்குப்பதிவு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனைவியுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். இந்தியா கூட்டணிக்கு வெற்றி என பேட்டி. அசுர வேகத்தில் தங்கத்தின் விலை உயர்கிறது. பவுனுக்கு ஐம்பத்தஞ்சாயிரத்தை தாண்டி விற்பனை. இருபத்தி ஒரு நாட்களில் ஐந்தாயிரம் வரை ஏற்றம். நாடு முழுவதும் நூற்றி இரண்டு தொகுதிகளில் நடந்த நாடாளுமன்ற முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தி மூணு சதவீதம் வாக்குப்பதிவு. மேற்கு வங்காளத்தில் வன்முறை வெடித்ததால் பரபரப்பு. பொதுமக்களுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து சொந்த கிராமத்தில் வாக்குப்பதிவு செய்த எடப்பாடி பழனிசாமி. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து பத்து கனஅடியாக குறைந்தது. கோவை நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பட்டியலில் ஒரு லட்சம் பேரின் பெயர்கள் நீக்கம். அண்ணாமலை குற்றச்சாட்டு. வெயில் கொடுமையால் வாக்குச்சாவடி மையங்களில் மயங்கி விழுந்து மூன்று பேர் சாவு. அமலாக்கத்துறை மலிவாக நடந்து கொள்கிறது. டாக்டர் பரிந்துரைத்த உணவையே சாப்பிடுகிறேன். கோர்ட்டில் அரவிந்த் கெஜ்ரிவால் விளக்கம். பதினோராம் ஆண்டு நினைவு தினம். டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் நினைவு இல்லத்தில் தலைவர்கள் அஞ்சலி. வாக்குச்சாவடிகளுக்கு படையெடுத்த சினிமா பிரபலங்கள், நடிகர் நடிகைகள் ஆர்வத்துடன் ஓட்டு போட்டனர். மணிப்பூரில் நாடாளுமன்ற தேர்தலில் வன்முறை வெடித்தது. துப்பாக்கி சூடு சம்பவங்களால் பதற்றம். சமூக நீதி என்ற பெயரில் முந்தைய அரசுகள் ஏமாற்றின, பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. விமானத்தில் பறந்து வந்தும் ஓட்டு போட முடியவில்லையே, தனியார் நிறுவன அதிகாரிகள் குமுறல். ஈரோடு மாவட்டத்தில் பதினெட்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பழுது. கலெக்டர் ராஜகோபால் சுன்காரா தகவல். ஈரோடு மாவட்டத்தில் வாக்களித்த எம்எல்ஏக்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஆர்வமாக ஓட்டு போட்ட முதல் முறை வாக்காளர்கள், மாற்றம் வேண்டும் என வாக்களித்தோம். நெருங்கி வந்து தோற்பது வேதனை அளிக்கிறது, பஞ்சாப் கேப்டன் பேட்டி. லக்னோவுக்கு எதிரான ஆட்டத்தில் சென்னை அணி நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் சேர்ப்பு. ஹைதராபாத் அணியின் அதிரடி தொடருமா? டெல்லி அணியுடன் இன்று மோதல். வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி போராட்டம். ஈரோடு மூலக்கரை கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு. முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஓட்டு போடவில்லை. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் எழுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குப்பதிவு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.